நிறையா பேர் வந்து தீட்சை வாங்குறக்காண்டியே நிறையா பேர் மக்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தீட்சைனா என்ன? ஏன் நம்ம அதுல போய் நம்ம அதை வாங்கணும்? நம்ம அதை வாங்குறதுனால நமக்கு என்ன பயன்படுது? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன ஒரு மனிதனுக்கும் ஒரு மனுஷனுக்கும் என்ன ஒரு சம்பந்தம்? அந்த சம்பந்தத்தில் நம்மளுக்கு என்ன நடக்குது? இது எல்லாமே நமக்கு தெரியக்கூடிய விஷயமா இருக்குது. அதைத்தான் இப்போ நான் பார்க்க வந்திருக்கேன். எப்படின்னா, இப்போ நிறையா ஞானிகள் இருக்காங்க. தியானம் பண்ணி அதை வளர்ச்சி அடைந்து மக்களுக்கு விழிப்புணர்வு படுத்தக்கூடிய அளவுக்கு நிறையா மனிதர்கள் இருக்காங்க. ஆமாம், ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வந்து இவங்க தான் ஞானி அப்படிங்கிறத நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கல. ஆமாம், ஒரு காலத்தில் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து தெய்வ படைப்பாக மாறிட்டாங்க. என்ன இப்போ நிறையா பேர் இருந்தாங்க. இப்போ மாணிக்கவாசகர் இருந்தார், சம்பந்தர் இருந்தார், திருஞான சம்பந்தர் இருந்தாங்க, அப்பர் இருந்தாங்க. இவங்கள மாதிரி நிறையா மனிதர்கள் இருந்தாங்க. மனிதர்களாக வாழ்ந்து 64 நாயன்மார்கள் மனிதர்களாக வாழ்ந்து தெய்வ படைப்பாகவே இருந்து தெய்வங்களில் இருந்து அவங்கள ஒரு உருவமாகவே இருந்து இறந்து அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் அந்த கருவறைக்குள்ள நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் வந்து தீட்சையை ஏன் வாங்குறாங்க? இந்த தீட்சைக்கும் ஒரு மனுஷனுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு பிளட்டுக்கும் ஒரு குளுக்கோஸுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்துக்கும் ஒரு ஊசிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பார்க்க வந்திருக்கேன். இப்போ நமக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு நோயால் நம்ம பாதிப்பாயிடுச்சு, காய்ச்சல் வந்துருச்சு. அப்போ நம்ம உடனே போய் டாக்டரை சந்திக்கிறோம். சார் எனக்கு ஒரே உடம்பெல்லாம் குளிர்ச்சியாக இருக்குது, தாங்க முடியல, அப்படியே தாங்க முடியல, ஒரே கூதை தாங்க முடியல, காய்ச்சடிக்குது, காந்துது, தலை வலிக்குது அப்படின்னு. உடனே உடனே டெஸ்டோஸ்கோப்பை வச்சு பார்ப்பார். பார்த்துட்டு முதுகை பார்த்துட்டு, இப்போ நிறையா கருவிகள் வந்துருச்சு, ஒரு அந்த இதை ஸ்கேனர் வச்சு பார்ப்பாங்க. இப்போ இவ்வளவு காய்ச்சல் இருக்குது, ரைட் ஓகே, இந்த மாத்திரை இந்த மாதிரி எழுதுங்க, இந்த ஊசியை போடுங்க அப்படின்னு எழுதி கொடுக்குவார். நம்ம இப்போ மெடிக்கலில் போய் வந்து அவங்களே ஊசியை போட்டு அந்த ரத்தத்தின் மூலியமாக இந்த ஊசியை செலுத்தி உடனே இந்த காய்ச்சலையும் தலைவலி, வாய் குமட்டல், உடம்புல உள்ள ஆக்சிடென்ட்னால அந்த செல்கள்லாம் செத்து உடம்பு சோர்வாகி இருந்தது அதை அப்படியே ஒரு புத்துணர்ச்சியை ஆக்கி உடம்புக்கு ஸ்ட்ரென்த் ஆக்கி அந்த ஊசி கொடுக்குது. ஆமாம், இதுதான் ஒரு விஷயம். அப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு தீட்சையை வழங்குறோம், வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ஏதோ ஒன்று பண்ணுது. இப்போ ஏதோ ஒரு ப்ராப்ளம், அப்போ நம்ம ஏதோ ஒரு ப்ராப்ளத்தினால சந்திச்சுட்டு நம்மளுடைய உடம்பே ஒரு ப்ராப்ளத்தில் பாதிப்படைஞ்சிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. என்ன செய்கிறது, என்ன பண்ணுறது, ஏதோ யாரை சந்திக்கிறது, நமக்கு ஒரே தொந்தரவாக இருக்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குது, நம்ம பிறந்ததுலேருந்தே ஒரே பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனையை நம்ம எப்படி சந்திக்கிறது, யாரால் போய் பார்க்குறது, என்ன செய்கிறது அப்படிங்கிறது ஒரே குழப்பம். அப்போ யாரோ ஒரு முனிவர் யாரோ ஒரு ஞானியாகவே இருந்து ஒரு லெக்கில் வந்து ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறாரு, தியானத்தை பற்றி சொல்லிக் கொடுக்குறாரு, தியானம்னா என்னன்னு சொல்லி கொடுக்குறாரு, அவங்கள்ட்ட போய் தீட்சையை வாங்கினா நல்லது, அவங்கள்ட்ட ஆசீர்வாதத்தை வாங்கினா நமக்கு தேவையில்ல, நம்ம உடம்புக்கு ஓரளவுக்கு ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காஸ்மிக் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆளுகள்லாம் சொல்லி நம்மளாம் கிளம்புறோம். போயிட்டு ஒரு மனிதர் இருக்கார். அவர் ஒரு பார்க்கையில் நமக்கு ஒரு ஞானி மாதிரி தெரிஞ்சிச்சு. அவர்கிட்ட போய், ஐயா அந்த மாதிரி எனக்கு நிறைய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, உங்கள்கிட்ட நான் தீட்சை வாங்க வந்திருக்கேன் அப்படிங்கிறார். யார் நீ, எந்த ஊர், உன் பேர் என்ன, எதுக்காண்டி தீட்சை வாங்குற அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஆ சரி சரி சரிப்பா, அந்த இவங்கெல்லாம் நிறையா பேர் உட்காந்துருக்காங்க, அவங்களோட ஒரு ஆளாக போய் உட்காரு அப்படிங்கிறார். எல்லாரும் போய் உட்காந்துட்டார். அவர் போய் உட்காந்துட்டார். உட்காந்துட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமான சொற்களை சொல்லி பேசிக்கிட்டே இருக்கார். அப்போ பேச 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 அவர் அந்த பேச்சை வந்து எல்லாரும் கேட்டுக்கிருக்காங்களே, இருக்கிறவங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ அவரை அந்த தனியாக வந்து வந்து எனக்கு தீட்சை தாங்க சாமி அப்படின்னு கேட்கவர்கிட்ட வந்து அவரை பற்றி பேசுகிறார். இப்போ நான் சொல்கிறக்கூடிய விஷயங்களை எல்லாருமே நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த தீட்சை வாங்க வந்தவர் சொல்கிறாரு, சாமி நான் வந்து உங்கள்கிட்ட வந்து தீட்சை வாங்குறதுக்காண்டி தான் வந்தேன். ஆனால் நீங்கள் வந்து ஏதோ விஷயங்களை நீங்கள் பேசுறீங்க, அந்த விஷயத்தை நான் கூர்ந்து கவனித்து என் காதால் நான் கேட்கும் பொழுது அது எனக்கு செவிக்கு இனிமையாக இருந்துச்சு. என்னுடைய மனம் வந்து ஒரு கொஞ்சம் சுத்தமாகிக்கிட்டே இருக்குது. எவ்வளோ டென்ஷனில் வந்தேன், எவ்வளோ ஒரு பிரச்சனையில் வந்தேன், நீங்கள் பேசுகிறத கேட்க கேட்க எனக்கு அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ஏதோ ஒரு இது வந்து என்னை விட்டு விலகி போன மாதிரி தெரியுது அப்படிங்கிறார். அப்படின்னு கை காமிச்சு அமைதியாக இருப்பான் அமைதியாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் பேசுகிறார். அவரோட சேர்ந்து ஒரு 10 15 பேர் 20 பேர் கேட்டுக்கிருக்காங்க. கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் இப்போ சொன்னது உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சிச்சா இப்போ ஒரு விஷயங்களை சொல்லும்போது? அப்போ எங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவரை கேட்குறாரு, உனக்கு தம்பி ஏதாவது புரிஞ்சிச்சா தம்பி, தீட்சை வாங்க வந்திருக்கே உனக்கு கேட்குறாரு. ஐயா நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன், பட் நீங்கள் தீட்சையை வந்து உங்களோட பேச்சால் எனக்கு தீட்சையை அழிச்சிட்டியே, அதனால வந்து நீங்கள் எனக்கு தீட்சையை நீங்கள் தர்றதா மாதிரி நான் வாங்கணுமா, இல்லை நீங்கள் சொன்ன பேச்சை கேட்டு நான் எந்திரிச்சு போகிறதா அப்படின்னு நினச்சிட்டார் அவர். சரி ரைட்டு, இப்போ நீ இன்னைக்கு இதை பேச்சு கேட்டுட்டு இன்னைக்கு போகிறதால உனக்கு பிரச்சனை சரியாயிரும்னு நினச்சி நீ போறியா தம்பி, இல்லை நீ எப்போவாவது என்னை தேடி வரியா தம்பி அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சாமி, நீங்கள் பேசுனதை நான் கேட்கும் பொழுதே எனக்கு உள்ள பிரச்சனையிலேருந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, கொஞ்சம் ரிலீஃப் ஆகி நான் கொஞ்சம் ஒரு ஆக்டிவான நிலைமையில் வந்துட்டேன். இதில் இருந்து நான் கொஞ்சம் ஏதோ ஒரு பிரச்சனையிலேருந்து நான் ஒரு அரைவாசி நான் விடுபட்டுட்டேன் அப்படிங்கிறாப்புல. எனக்கு இந்த பிரச்சனை இதோடு தீர்ந்துருச்சுன்னா நான் உங்களை தேடி வரமாட்டேன் சாமி, இந்த பிரச்சனைகள் தொந்தரவு வந்துச்சுன்னா நான் திரும்பி உங்களை பார்க்க வருவேன் சாமி அப்படின்னு கேட்குறாப்புல. இப்போ நான் சொன்னதை நீ முழுசாக நம்பிட்டியா, இல்லை நம்பலையா, இல்லை இது நம்புகிறோமா வேண்டாமா அப்படிங்கிறத நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு.
அப்போ அந்த பையன் சொல்கிறாப்புல, சாமி நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி தான் இருக்குது. பட் நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து இதை கேட்டுட்டு போகணுன்னு இந்த பிரச்சனைலாம் சரியாயிருமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டும் ஒன்று இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ரைட், ஓகே. நீ இதில் எந்த 3 பாயிண்டில் நீ எந்த பாயிண்ட்டை நீ போய் எடுத்திருக்க அப்படின்னு கேட்கும்பொழுது, இந்த பிரச்சனை வந்து இதிலோட சரியாயிருச்சுன்னா பரவாயில்ல சாமி, இல்லைன்னா உங்களை தேடி வர்றேன் சாமி அப்படின்னு சொல்கிறார். அப்போ நீ அவர் அந்த ஞானியாக இருந்தவர், அந்த அறிவுரை சொன்னவர் சொல்கிறாரு, சரி நீ எப்போவுமே நீ போயிட்டு வா, நல்லபடியாக இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இந்த வார்த்தையை சொன்னதுக்கு நீ என்னைக்காவது ஒரு நாள் என்னை தேடி வருவாய் அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். என்ன சாமி நீங்கள் தீங்களே சொல்லிட்டு வர சொல்லிட்டியே அப்படின்னு கேட்குறாப்புல. ஆமாம், நீங்கள் வந்து என்னை வந்து ஆசீர்வாதம் கேட்டு தீட்சை வழங்குங்க அப்படின்னு என்னை வந்து கேட்டேன். நான் உன்னை வந்து தீட்சை எதுக்குப்பா வழங்கணும், நீ எந்த ஊர், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டு உட்காருப்பா அப்படின்னு சொன்னேன். உன்னை போல மனிதர்களுக்கு சொல்கிற மாதிரியே நிறைய கருத்துக்களை சொன்னேன். அந்த கருத்துக்களை நீனும் கேட்டுக்கிட்டு இருந்த. இந்த கருத்துக்களை கேட்டதிலே உனக்கு பாதி மனசு திருப்தி ஆயிடுச்சு, உன்னோட மனசு கஷ்டங்களை மாறிடுச்சு, என் மனசுக்கு நல்லா இருக்குது, என் உடம்புக்கு ஏதோ ஒரு நோய் இருந்த நோய் பாதியோட விட்டு விலகுன மாதிரி தெரியுது அப்படின்னு நினச்சிட்டு போனேன். நீ அதோட நினச்சி நீ எனக்கு மனசு சுத்தமாயிருச்சு, எனக்கு இந்த பிரச்சனை சரியாயிருச்சு சாமி வந்து சந்திச்சதுனால அப்படின்னு நினச்சி நீ போயிருந்தீங்கன்னா உனக்கு இந்த பிரச்சனை எல்லாமே இப்போயே உனக்கு முடிஞ்சிருச்சு, எல்லாமே உனக்கு சரியாயிருச்சு அப்படின்ட்டு நானும் நினச்சிருப்பேன், நீ நினச்சி போயிருப்ப. நீ வந்து இதை 2 பாதையாக நின்றுருக்க. சரியானா நான் போயிடுறேன், இல்லைன்னா மறுபடியும் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா நான் உங்களை தேடி வர்றேன் சாமி அப்படின்னு நீங்கள் சொன்னேன். அதனால தான் நீ போயிட்டு வா அப்படின்னு நான் சொன்னேன் உன்னைய. அதனால தான் நீ என்னைக்கா இருந்தாலும் என்னை மறுபடியும் நீ தேடி வருவ அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த தீட்சையை உனக்கு எனக்கு வணங்கிருங்க சாமி அப்படின்னு கேட்குறாரு. தீட்சை என்பது ஒரு புனிதமான ஒரு ஆசீர்வாதங்கள். அது யாராருக்கு கிடைக்கும் யாராருக்கு கிடைக்காது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியாது. நான் உன்னை ஏன் அதில் இருக்கிற உட்கார சொன்னேன், நீ வந்தோடனே சரி வாப்பா நல்லா இருப்பா அப்படின்னு உன் தலையில் கையை வச்சு உனக்குள்ள பிரச்சனைலாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஆத்மாக்களில் உள்ள சக்திகளை உனக்கு பிரபஞ்ச சக்திகளை உனக்கு கொடுத்து எனக்கு உன்னை நான் போக வச்சுட்டேன்னா நீ வாட்டுக்கு போயிருப்ப. ஏன் நான் அதை உன்னை கேட்க வச்சேன் அப்படின்னா, நீ இந்த விஷயங்களெல்லாம் நம்புவியா, நம்புறியா, நம்பலையா, நீ எந்த பாதையில் இருக்கிற அப்படிங்கிறத உன்னை தெரிஞ்சுக்கிறக்காண்டி தான் அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கேன். அந்த பாதையே உனக்கு சரியாக இல்லாத போது இந்த பாதை உனக்கு சரியாக வராது தம்பி. உனக்கு தீட்சை வந்து வழங்குறது நான் உனக்கு கொடுத்தாலுமே உனக்கு அது திருப்திகரமான தீட்சை வந்து உனக்கு திருப்திகரமாக இருக்காது அப்படின்னு இந்த சாமி சொல்கிறார். அப்படின்னு மறுபடியும் கீழே கும்பிட்டு விழுந்துட்டு சரிங்க சாமி அப்படின்ட்டு அந்த பையன் கிளம்பி போயிட்டாப்புல.